அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எப்படி நம்ம குருவை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களோட சந்தேகங்கள் எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கீழே உள்ள கமெண்ட்ல எங்களுக்கு கொடுங்க. ஏதாவது பர்சனல் சந்தேகமா இருந்துச்சுன்னா எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல எங்களோட ஃபேஸ்புக் பேஜோட லிங்க் இருக்கும். அதுல இன்பாக்ஸ்ல உங்களோட சந்தேகங்கள் சொல்லுங்க. அதை பார்த்து நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்றோம். எங்களோட மெயிலுக்கு யாரும் மெயில் பண்ண வேண்டாம். எங்க மெயில் கொஞ்சம் டெக்னிக்கல் ப்ராப்ளமா இருக்குது. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம குருவை எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது ஒரு சித்தரை நீங்க மானசீக குருவா ஏத்துக்கோங்க. சித்தர் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த பதினெட்டு சித்தர்கள் அவங்க மட்டும்தான் சித்தர் அப்படிங்கிற முடிவுக்கு வர வேண்டாம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடவுளையும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா குருவா ஏத்துக்கலாம். இல்ல வந்து பாத்தீங்கன்னா ராவணேஸ்வரனை கூட நீங்க வந்து குருவா ஏத்துக்கலாம். அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா யாரை வேணாலும் நீங்க மானசீக குருவா நீங்க ஏத்துக்கலாம். அவங்கள எப்படி நம்ம சூஸ் பண்றது அப்படின்னு உங்களுக்கு தெரியலன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மைண்டுக்கு யார் யாரோடலாம் பெயர்கள் வருதோ அவங்க பெயர்லாம் ஃபர்ஸ்ட் ஒரு பேப்பர் எடுத்து எழுதிக்கோங்க. எழுதிட்ட பிறகு அவங்கள பத்தி நீங்க படிக்க ஆரம்பிங்க. அவங்கள பத்தி படிக்கும் போதே நம்ம மைண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஏதாவது ஒரு சித்தரை பத்தி இல்ல உங்களுக்கு வந்து கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிக்கும். அப்படி யாரை பத்தி படிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்க தான் உங்களோட குருன்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ண பிறகு அவரோட புத்தகங்கள் என்னென்ன இருக்கோ எல்லாமே படிக்க ஆரம்பிங்க. அதே மாதிரி ஒவ்வொரு சித்தருமே ஏதாவது ஒரு விதத்துல சிறந்து விளங்கியிருப்பாங்க. அது எந்த விதங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அகஸ்தியர் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா மருத்துவம், வர்மக்கலை இதுல எல்லாம் ரொம்ப சிறந்து விளங்கியிருக்காரு. நீங்க போகரை சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவர் ரசவாதத்துல சிறந்து விளங்கியிருக்காரு. நீங்க பாம்பாட்டி சித்தரை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா குண்டலினியில சிறந்து விளங்கியிருக்காரு. இந்த மாதிரி உங்களோட சித்தர் எதுல சிறந்து விளங்கியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து பாத்தீங்கன்னா போகரை சூஸ் பண்ணீங்கன்னா ரசவாதம் பண்றதுக்கான முயற்சியில இறங்குங்க. அப்படி நீங்க ரசவாதம் பண்ற முயற்சியில இறங்குனீங்கன்னா கண்டிப்பா உங்க குருவோட அருள் ரொம்ப குயிக்கா உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் டெய்லி நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எந்த சித்தரை குருன்னு நினைச்சிருக்கீங்களோ அவரோட மூல மந்திரம் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிட்டே இருங்க. தினமும் வந்து நான் நூத்தி எட்டு தடவை தான் சொல்லுவேன் அப்படிங்கிற அந்த கணக்கை விட்டுருங்க. உங்களோட மனசுல எப்பயுமே அந்த கவுண்டிங் வந்து இருந்துட்டே இருக்கணும். இப்ப என்னை எடுத்துட்டீங்கன்னா இந்த அரிசியில பேர் எழுதுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நான் வந்து என்னோட சித்தரோட பேர் வந்து எழுதி என் கழுத்துல ஒரு செயினா போட்டிருக்கேன். அது வந்து எனக்கு ஒரு பாதுகாப்பு கவசமா நான் அதை நம்புறேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷமா இது என் கழுத்திலே தான் இருக்கு. அது போல நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் அவர் உங்க கூடயே இருக்கிற மாதிரி, ஏதாவது உங்க கீச்சைனா இருந்தா கூட இதுல என்னோட குருநாதர் வந்து என் கூட இருக்காரு அப்படின்னு முழுசா நம்பி அந்த கீச்சைனை பத்திரமா கையில வச்சுக்கோங்க. அதுவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பாதுகாப்பு கவசமா உங்களுக்கு அமையும். அதுக்கப்புறம் என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா, தினமும் அவரோட மூல மந்திரங்கள் எவ்வளவு அதிகமா உங்களால சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமா சொல்லிட்டு வந்துட்டுருங்க. அதுக்கப்புறம் சித்தர்களை பார்க்கறதுக்கான வழிமுறைகள் வந்து பாத்தீங்கன்னா நாங்க முன்னாடியே வீடியோல கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவை பார்த்து அவரை பார்க்கறதுக்கான முயற்சியில இறங்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட விருப்பத்தை வந்து பாத்தீங்கன்னா உங்க மானசீகமா தெரிவிங்க. அது எப்படி தெரிவிக்கணும்னு கேட்டீங்கன்னா, இப்ப எனக்கு ஏதாச்சும் ஒரு தேவை இருக்கு அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னா மெடிடேஷன் பண்ணுவேன். எனக்கு என்ன வேணுமோ அது சரியா தப்பா, இதை நான் பண்ணலாமா வேண்டாமான்னு மெடிடேஷன் உட்காந்துருவேன். மெடிடேட் பண்ணிட்டு நான் பாட்டுக்கு அதை நார்மலா விட்டுருவேன். எனக்கு ஒண்ணு கனவுல வரும், இல்ல ரோட்ல போற யாராவது ஒரு ரெண்டு பேர் வந்து அதை அதே டாபிக் வந்து பேசிட்டு போயிட்டு இருப்பாங்க, இல்ல ஏதாவது ஒரு பேப்பர் எடுத்து நான் படிப்பேன், அந்த பேப்பர்ல எனக்கு தேவையான வேர்ட்ஸ் வரும். அது போல உங்களுக்கு தேவையான விஷயங்கள் யாராவது மூலியமா உங்களுக்கு வந்து சேரும். அடுத்தது நீங்க குருவை தேர்ந்தெடுக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணீங்கனாலும் நீங்க அதை பத்தி கவலைப்படவே வேண்டாம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன இப்ப நீங்க மாந்திரீகம் பழகணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்கன்னா, நான் வந்து இப்படிமா மந்திர தந்திர கலைகள் பழகணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மெடிடேஷன் பண்ணிட்டு அதை அப்படியே ஃப்ரீயா விட்டுருங்க. ஏன்னா குருநாதர் கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்க கவலைப்படவே வேண்டாம். அதற்கான வழிகள் அவரே காட்டுவார். அவர் உங்களுக்கு ஏதாவது ஒருத்தரை குருவா உங்களுக்கு தேர்ந்தெடுத்து கொடுப்பாரு. ஆனால் அந்த குரு நீங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி இருக்கவே மாட்டாரு. அதாவது நம்ம குருன்னா வந்து காவி ட்ரெஸ்ஸை போட்டிருப்போம், கழுத்துல நிறைய ருத்ராட்ச கொட்டை போட்டிருப்பாங்க, இல்ல வந்து பாத்தீங்கன்னா கையில க கமண்டலத்தோட இருப்பாங்க. அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்களோ குருநாதர் அதுக்கு ஆப்போசிட்டா தான் இருப்பாரு. ஏன்னா உண்மையான சித்தர்களோ இல்ல இந்த மாதிரி இருக்கிறவங்களா நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி நிச்சயமா இருக்கவே மாட்டாங்க. அது மூலம் கிளியரா தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு இவரு தான் குரு அப்படின்னு நீங்க தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா முழு மனசோட அவர் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேளுங்க. நேரா போய் கிணத்துல விழுடா அப்படின்னா நீங்க கண்டுக்காம நேரா போய் கிணத்துல விழுந்துடணும். அதுதான் குரு பக்திங்கிறது. அந்த அளவுக்கு நீங்க இருந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்க எடுத்த விஷயத்துல நூறு சதவீதம் வெற்றி அடைவீங்க. அவர் ஏமாத்துறாரா, பொய் சொல்றாரா, ஃப்ராடா, அதை பத்தி எதையுமே யோசிக்காதீங்க. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க பொய்யாவே சொன்னாலுமே அதுல ஒரு உண்மை இருக்கும். ஏன்னா எதுவுமே தெரியாமல் யாருமே ஒண்ணுமே தெரியாம இந்த ஃபீல்டுல இருக்க மாட்டாங்க. நிச்சயமா அவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்குமே. அதனால அவங்க சொல்றத முழு மனசோட ஏத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அதுல நீங்க வெற்றி அடைஞ்சே தீருவீங்க. அடுத்தது உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி தான் குருவை தேர்ந்தெடுக்கணும், அப்படி இல்ல சித்தரை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு யாரும் போகாதீங்க. அது ரொம்ப தப்பு. நம்ம மனசுக்கு யாரை பிடிக்குமோ அவங்க தான் நம்மளோட சித்தரை தவிர நம்மளோட நட்சத்திரங்களுக்கு தகுந்தவரை நம்மளோட சித்தர் கிடையாது. அவர் உங்களோட குரு கிடையாது. நிறைய பேர் வந்து என்னோட ராசி இது, என் நட்சத்திரம் இது, இதுக்கு தகுந்தவரை வந்து நான் வந்து என்னோட குருவை ஏத்துக்கலாமா அப்படிலாம் கேட்கறாங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. உங்க மனசுக்கு பிடிச்சவங்களை மட்டும் நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. மிக்க நன்றி.